இப்போ நீங்கள் ரெண்டு பேரும் பை சொல்லுவீங்கல்ல, அதுக்கு தான்.
நான் அஞ்சு நிமிஷம் ஆகுது நீ கையை சுருட்டுறதுக்கு.
ஐயோ, அது தெரியாமல் நான் ரெடியாக உட்காந்துட்டு இருக்கேன்.
அவசரப்பட்டு எழுந்து எழுந்து உட்கார்ந்து விட்டாய்.
என்னடா இப்போதான் ஒரு கை சுருட்டி இருக்கியா? அடப்பாவியலா.
நான் தான் உங்கள்கிட்ட சொன்னேன்ல அஞ்சு நிமிஷம் ஆகும்னு. நீ பாட்டுக்கு எழுந்துச்சு உட்காந்துட்டு இருக்கிறவங்கள உயிர்வாங்கிட்டு இருப்பேன்னு தெரியும் எனக்கு. அதனால முதல்ல சொன்னேன், நீ எப்பேற்பட்ட ஆளு, அவன் எப்பேற்பட்ட ஆளு.
நான் வந்து நீங்கள் கிளம்பி உம்மா கொடுக்குற தருணத்தை வீடியோ எடுக்கணும்னு சொல்லிக்கிட்டே அப்போது இருந்தே கேமரா பிடிச்சிட்ருக்கேன். கையெல்லாம் வலிக்குது. டோய் டேய், எல்லாம் ஒன்னால தான்டா, எல்லாம் ஒன்னால தான்டா. நீ போடுற சீனெல்லாம் ரெக்கார்ட் பண்ணணுங்கிறதுக்காக தான்டா. டேய் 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 டேய், இப்போ எதுக்கு நீ அமைதியாக உட்காந்துட்ருக்க? இந்த வந்தாச்சப்பா. யா பாப்பா பாப்பா.
அடே
ம் ம் இரு இரு. ஆ டேய் கொடுத்துருல. ம் என்ன இரு இரு, நடந்து கொடுப்ப. ஐயே,
போடா லூசு பையல, வாச போச்சா?
ஆமாடி, ஒரே ஒரு உம்மா தாண்டே கொடுத்தா. எவ்வளோ உம்மா கொடுப்படா. ரெக்கார்ட் பண்ணால் மட்டும் ஏன்டா இவ்வளோ அநியாயம் பண்ணுற?
அம்மா, புத்தகம் எடுத்துட்டேன்.
ம். ஓகேம்மா.
ஃபோன் எடுத்துட்டேன். மாத்திரை சாப்பிடல.
ம், மொபைல் எடுத்தியா?
மொபைல் எடுக்கிறேன், மாத்திரை சாப்பிடல.
ம்.
என்ன ஃபோனில் கா சார்ஜ் ஏற மாட்டேங்குது வர வர. அது பேட்டரி போச்சா?
ம்.
ஏதோ
ஐ அமைதி. இப்போ உனக்கு உம்மா கொடுத்துட்டு போயாச்சு. உனக்கு உம்மா கொடுத்துட்டு போயாச்சுடா. டேய், நீ வந்து ஒழுங்கா அம்மா கொடுத்தியா? அம்மா கொடுக்கல நீ. அப்புறம் என்ன செய்யறதுக்கு? இருடா, உங்கள் அப்பா வந்து வீட்டை விட்டு கிளம்புனாலே மாமங் ஆகும். ஐ அமைதியா இரு.
மூடா.
என்ன ஒரு உம்மா கொடுக்க இவ்வளோ யோசிக்கிறது? பா, இப்பவும் கொடுக்கல பத்தியா? ம், நான் ரெக்கார்ட் பண்ணாலே நீ உம்மா கொடுக்க மாட்ற. ஏண்டா மொபைல் எடுத்தியாம்மா?
மொபைல் எடுத்துட்டேன், புத்தகம் எடுத்துட்டேன்.
எடுத்துக்கோ, சாவி எடுத்துக்கோ, புக் எடுத்துக்கோ. ம், ஓகே, லைட் ஆஃப் செய்தாச்சு. ஒடே, உங்கள் அப்பா கிளம்புறாருடா. டேய் டேய், உங்கள் அப்பா கிளம்புறாரு, கண்டுடவே மாட்ற. இந்தா வர்றாரு பாரு.
அம்மா வரமா.
பாய்மா. ம், சரி, ஓகே. உங்கள் அப்பா கிளம்பியாச்சு. வா வா வா, உன் கூட்டுக்குள்ளப்பா போடா. டேய், போக மாட்டியா? இப்படிதான் போஸ் கொடுத்துட்ருக்க போறியா? நல்லா தான் இருக்குது போஸு. ம், போஸ் எல்லாம் நல்லா தான் மணி இருக்குது. ஓகே, பை. என்ன?